கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் அதனுடைய பதினஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். கெம்பீர சத்தம் என்ற ஒரு சத்தத்தை குறித்து இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆமை, வேதத்துல நம்ம இன்னொரு வசனத்தை பார்க்கும்போது சொல்லியிருக்கிறது, நீதிமான்களுடைய வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் என்று அந்த கம்பீர சத்தத்தை குறித்து ஆமை ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போதும் சொல்லப்பட்டிருக்க கம்பீர சத்தத்தை அறியக்கூடிய ஜனங்கள் ஆமை அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அவர்கள் ஆண்டவருடைய வெளிச்சத்துல என்ன செய்வார்களாம், ஆமை நடப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கம்பீர சத்தம் என்பது ஒரு ரட்சிப்பினுடைய தொனியை நமக்கு காண்பிக்கிறது. ஆமை, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ரட்சிப்பு என்பது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு பெரிய ஆமை பரிசு. ஆமை சோதரம், ரட்சிப்பை ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்கிறார். ஆமை சோதரம், அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் ஆமை நம்ம எல்லாரும் வாஞ்சியோடு ஆவலோடு அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவருடைய பாதத்திலே நம்ம அவருடைய சமூகத்தின் அண்டைகளை கடந்து வர வேண்டும். ஆமை, இந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை, இந்த ரட்சிப்பினுடைய கம்பீர சத்தத்தை அறியக்கூடிய ஜனங்கள் அவர்கள் பாக்கியவான்கள். ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிற ஜனம் ஒரு பாக்கியம் உள்ள ஜனம். அவர்களுக்கு ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தின் பாதையிலே அவர்களை நடத்தி கொண்டு போகிறார். ஆகவே ரட்சிப்பை இந்த நாட்களே சுதந்திரிப்போம். நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது ஆமை சோதரன், அங்கே தேவ வார்த்தை இப்படி இருந்தது. ஆமை, நீங்கள் மனம் திரும்பணும், பாவ மன்னிப்புக்கென்று பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்தாவினுடைய வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பேதுரு சொல்லுகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று பவுல் குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த ரட்சிப்பை நம்முடைய வாழ்க்கையில சொந்தமாக்கிக் கொள்வோம். நிச்சயமாக அவருடைய முகத்தின் வெளிச்சத்திலே ஆமே நிச்சயமா அவர் நம்மை நடக்க பண்ணுவார். கண்களை மூடுவோமா? நல்ல வேளைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, ரட்சிப்பினுடைய கம்பீர சத்தத்தை அறியக்கூடிய ஜனமாய், ஒரு பாக்கியமுள்ள ஜனமாய் எங்களை மாற்றுங்கப்பா. எத்தனை பேர் எங்கள் குடும்பத்துல, எங்கள் தேசத்துல இன்னும் உம்மை அறியாதபடி ரட்சிப்பை சுதந்திரிக்க முடியாம இருக்கிறாங்கப்பா. அவங்க எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஆமை, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நான் ஆண்டவரை நோக்கி செய்யக்கூடிய விண்ணப்பம் என்று சொல்லுகிறாரே. அந்த ரட்சிப்பை எங்கள் தேசம் கண்டடையட்டும். ரட்சிப்பிற்கான ஒரு எழுப்புதல் எங்கள் தேசத்துல வரட்டும் அப்பா. எங்கள் குடும்பத்தினர் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். எங்கள் நண்பர்கள், எங்கள் உறவினர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் இயேசுப்பா.
அந்த ரட்சிப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ரட்சிக்கப்பட்ட நாங்களும் அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாருங்கப்பா. இந்த நாளை ஆசீர்வதிங்க. தேசத்தில் இருக்கிற பேரழிவுகள் நிமித்தமாய் வேதனையோடு நிற்கிற ஜனங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுங்கப்பா. இப்படிப்பட்ட ஆபத்துகளுக்கு எங்கள் தேசத்தை காப்பாற்றும். எல்லாருக்கும் இந்த நாள் சந்தோஷமான நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.